மணப்பாறை வர முடியல, மணப்பாறை வந்திருக்கீங்களா?
வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு, நாட்டு மாடு, பல்லு சேர்ந்துட்டு.
நாட்டு மாடு. பல்லு எத்தனைண்ணா? சேர்ந்தது. ஆனால் நல்லா உழைக்குமா?
ஆமாம், நல்லா உழைக்கும், நல்லா மரடி வண்டி எல்லாம் அடிக்கும்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 75 சொன்னாங்க, நாங்கள் இப்போ 65ன்னு வாங்கிட்டோம்.
75 சொன்னது 65,000 வாங்கிட்டு.
65 வாங்கி அன்னைக்கு வேறு விலை பரவாயில்ல.
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
ராதாபுரம், ராதாபுரம்.
ராதாபுரம்.
ஆமாம், விவசாயம் ஓடி இப்போ பேச்சு போகிறான்னா தண்ணி வருது.
விவசாயம் ஓடிக்கிட்டு இருக்காண்ணா. வாய்க்காலில் தண்ணி வருதா? திறந்து விட்ருக்காங்க, அதனால் வாங்கிட்டு போறீங்களா?
அதனால் வாங்கிட்டு வர சபாநாயகர் புண்ணியம் மட்டும் நல்ல தண்ணி எக்கச்சக்கமாக வருது.
சரி சரி. விவசாயம் நடக்குது.
அதனால் மாடு நல்லா அதான் வாங்கிட்டு லாபம்.
65,000 லாபம் தானே அண்ணா? ஒரு எத்தனை வருஷம் அடிப்பியா?
ஒரு 4 வருஷம், 4 வருஷம் 5 வருஷம் அடிக்கலாம்.
4 வருஷம்.
நம்ம அடிக்க பொறுத்து அடிக்கலாம்.
ஆ சரி. அதுக்குள்ளே வேறு மாடு மாற்றிடுறிய?
மாற்றணும், மாற்றினாலும் மாற்ற, அடிக்கணும் அடிக்கலாம்.
ஆ சரி சரி. அப்போ இதே ரேட்டுக்கு திருப்பி கொடுத்துறிய?
இதுக்கு மேலே கொடுக்கணும். நல்ல மழை தண்ணி, ஆமாம், மழை தண்ணி செழிப்பாக இருந்தால் அப்புறம் 75 தான்
மேலே கொடுக்கலாம். வளரும் என்னண்ணா? சரி சரி சரி. ஓ சரி சரி. அப்போ நமக்கு ஒரு 4-5 வருஷம் லாபம்தான்.
லாபம் தான். நல்லா அடிக்கும்.
சரி.
இன்னைக்கு விலை பரவாயில்ல.
ஆ சரி.
ஆ.
நீங்களே உயரமான கடை இவ்வளோ உயரம் இருந்திருக்காது.
ஆறு பல்லு. ஆறு பல்லு. ஆனா விலை எப்படி உண்மையை சொல்றாங்களா போய் சொல்றாங்களான்னு தெரியல. 6 பல்லு என்ன 30 கிலோ இடம் இருக்குமா? கிலோ 1000 ரூபா. அவ்வளவுதான் விலை முடியும்.
நாங்க போய் சொல்ல முடியுமா? போயா அப்படிங்க.
காங்கேயம் காளையா?
ஆமாம், காங்கேயம்
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, இளங்காளை.
இளங்காலை.
ஆ, வண்டி மாடு பழகுனா தானே?
வண்டியை பழகலாம்.
ஆ, நீங்கள் விவசாயி? விவசாயி, வியாபாரி கிடையாது.
ஆமாம், விவசாயி, வியாபாரி கிடையாது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
விருதுநகர்.
விருதுநகர்.
விருதுநகர் காமராஜர் ஐயா பிறந்த ஊர்.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா? ஆ
விருதுநகர் காமராஜர் ஐயா பிறந்த ஊர்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா காலை?
1,10,000 சொன்னேன்.
1,10,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி கேட்கல, விலை கூட கிராக்கி சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
முடிவு ஒரு 90 ரூபா கொடுக்கலாம்.
90,000. காங்கேயம் ரெண்டு பல்லு காளை, அதனால் ரேட்டு கூட தான் இருக்கும்.
ரெண்டு பேர் காலை. ஆமாம் ஆமாம், ஜாதி இப்போ ஜாதிக்கு தான் விலை.
அது இன்னும் வளரும். ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9789187459.
இந்த மாதிரி வேறு காளை வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை இல்லை,
இது மட்டும்தான் இருக்குது.
சரி, வாங்கிக்கலாம்.
இது வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நாங்களும் கோடியில் கொடுப்போம்.
அண்ணா இது என்ன
தூக்கி பிடிங்க, தலையை தூக்கி பிடிக்காண்டா.
அண்ணா, இது என்ன காளை?
தலை தூக்கி நின்னா மாடு தெரியும்.
ஆ, ரேஸ் காளையா? நீங்கள் வியாபாரியாண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
எப்போதுன்றானா?
எத்தனை பல்லு காளைண்ணா? சேர்ந்துட்டு ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
விலை சொல்லுங்க.
60,000.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுப்பீங்க?
ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கா? ஆ,
ஜோ டிவியான சரி, நமக்கு தேவைன்னா அதுக்கு எதுக்கும் ஜோடியை மாற்றிக்கிட வேண்டியதான்.
மாற்றிக்கலாம்.
அதுக்கேற்ற மாடு அந்த வளர்த்திக்கு நம்ம பிடிச்சி மாற்றிக்கிட வேண்டியதான்.
ஆ, இல்லைன்னா இப்படியே ஓட்டுனாலும் ஓடும்.
ஓட்டலாம்.
ஓடும்.
ஆல்ரெடி ஓடின மாடு தான்.
ஆ சரி. ஓட்டுற ஆளை பொறுத்தா மாடை பொறுத்தா?
மாடை பொறுத்து ஓட்டுற ஆளையும் பொறுத்து ரசனை இருக்கும்ல, ஒருத்தருக்கு ஒரு ரசனை இருக்கும்.
ஆ சரி சரி. 60 ரூபா சொல்கிறாங்களே, பரவாயில்லையாண்ணா?
என்ன நியமா சொல்லாங்க.
நியாயமாக தான் கொடுக்கலாம். ரேஸ் காலைனால கொடுக்கலாமா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ துள்ளி துள்ளி வருவான் பாருங்க. இந்த மாட்டுக்காரன் துள்ளி துள்ளி வருவான் பாருங்க.
ஏன்னா இது ஹெச்எப்பு பால் மாடு.
ஹெச்எப் மாடியா? பால் மாடு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாயிரத்து மாடியா?
ரெண்டாவது ஈத்து.
ம்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 4 3 7.
7 லிட்ரு.
ம்.
எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
33 ரூபா சொன்னோம்.
ஆ ஆ கூட ஒரு 1000 ரூபா வரணுமா?
30 ரூபாய்க்கு கேட்காங்க. வந்தால் கொடுத்துடலாம்.
31,000ன்னா கொடுத்துருவீங்க.
கொடுத்துடலாம்.
நீங்கள் வியாபாரி?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
94 89 52 85 93.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
பவர் சத்திரம் ஆவடையனூர்.
ஆ.
இதுதான் மாடு, இதுதான் கண்ணுக்குட்டி.
லட்சம் போது கிடைச்ச ஆட்டை கூப்பிட்டு கொடுக்குதா? என்ன இது விடும்னா இது வாங்க. ஆ என்ன சொல்லுங்க.
அண்ணா இது நாட்டு மாடா?
ஹெச்எப் மாடு.
ஹெச்ச மாடு.
ஆமாம், பால் 5 5 இருக்குங்காரு.
பால் எவ்வளோ இருக்குண்ணா? 10 லிட்ரு.
10 லிட்ரு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அது தலைட்டு தான்.
ஆ கண்டு
40 ரூபா 40 ரூபா கண்டு காலங்கண்ணு.
காளைக்கண்டு.
இன்னாரைக்கு தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த எருமைக்கீரை வரையில ரூபா கொடுக்குறேன். இந்த வாரம்
எவ்வளோ சொல்லுகாருண்ணா?
அது 40 சொல்லுவாரு, 30 ரூபாய்க்கு கட்டாச்சு.
ஆ தரலையா?
தரலங்க, கட்டப்படியாக இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்.
கொஞ்சம் நேரம் ஆகணுமா?
நேரம் ஆனால் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாரு.
எவ்வளோ?
26.
வியாபாரம் தப்பு இருந்தா நீங்க பாத்துக்கிடுங்க. என்ன தம்பி நான் சொல்றது? நான் வார வாரம் 10 மாடு கொண்டாடுறோம். நான் வீட்டுல கட்டி கறந்துக்கிட்டா இருக்கேன். கண்ணுக்குட்டி இந்தா இருக்கு, காம்பு இந்தா இருக்கு, மாட்டை விட்டாச்சு. இன்னும் தப்பு இருக்கான்னு நான் எதுல போய் பார்க்க?
மாடு
என்னையா நீங்க தப்பு, நான் தப்பு அடிக்க வேண்டியதான்.
ஏ என்னப்பா ஆகுமாப்பா உனக்கு?
தப்பு தப்பு தப்புன்னு தப்பு அடிக்க வேண்டியதான். என்ன தம்பி நான் சொல்றது?
என்னப்பா
வியாபாரி
பால் 7 லிட்டர் இருக்குமா?
என்னது?
7 லிட்டர் ஓடுமா?
ரூபாயே தர வேண்டாம், மாட்டை கொண்டு போ. நான் சொன்ன பால் இருந்தா அடுத்த வாரம் ரூபாயை கொடு, இல்ல ரூபாய் தர வேண்டாம், வச்சுக்க மாடு உனக்கு. ஏன்னா ஆமா ஆமா சரிதாண்ணா, நம்பிக்கை இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா விடுங்க.
மாடு எப்போ வேண்டாம் மாடா. ஏல புடி, இது புடி பண்ணிட்டு விடா. ஏ வாங்கின தங்கா.
மாடு கீழே தர மாட்டேன்.
கேட்டாரு.
ஏனே அது மாடு காலையில இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாட்டை விற்கிறதுக்கு.
எந்த மாட்டேங்க வரா?
என்ன இது கிடாவா?
ஆமாம்.
கிடா. இது குட்டி போட சேர்க்கறதுக்கு என்ன பெருக்கத்துக்காண்டி வாங்கிட்டு போவாங்களா? இது முர்றாண்ணா.
ஆமாம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
60 ரூபா சொன்னேன்.
60,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 50 ரூபானா கொடு.
50,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
48 ரூபாய்க்கு கேட்குறேன்.
48. கூட ஒரு 1000 ரூபாயாவது வேணுமா? சங்கரங்கோயிலேருந்து கொண்டு வந்திருக்கியா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
80 கோயில்பட்டி.
ஆ, கோயில்பட்டி. ஆ,
80 56 64 27 18.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வேறு இருக்குது.
ஆ, வியாபாரம் எப்படி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
வரத்து வரத்து கம்மி, ரேட்டு கூடையா?
இன்னைக்கு மாடு கம்மி. ரேட்டு கூட இன்னைக்கு மாடு கம்மி.
கம்மி.
ஏதாவது நேற்று சந்தை முடிஞ்சு போச்சு.
ஆ,
என்ன பண்ணுறது? இன்னைக்கு நேரத்திலே சந்தை முடிஞ்சாச்சு. வார வாரம் மாடு இல்லாமல் வருது. கம்மி கம்மி தான் வருது. நிறைய மாடு வந்துட்டு இருந்த சந்தை இப்போ மாடே கம்மி தான் வருது. என்ன பண்ணுறது?
அதனால் வியாபாரி வரத்து குறைவு.
வருது மாடு கம்மி தானே. என்ன பண்ணுறது? பெரும்பாவூர்லேருந்து ஆள் வந்துருக்கு, பெரும்பாவூர்ல இருந்து. ஆ அண்ணே.
அண்ணா, இது கிருது பால் மாடா?
கிர்ரு.
ஆ, எவ்வளோ பால் இருக்குண்ணா?
இது 8 8 16 இருக்கும்.
16 லிட்ரு. எத்தனை ஈத்துண்ணா?
எத்தனாவது ஈத்து பாண்டி? எத்தனாவது ஈத்து? ரெண்டு ரெண்டு ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோண்ணா சொல்றியா?
இது 45 சொல்கிறாங்க.
45,000. அண்ணா, இது என்ன மாடுண்ணா?
கிர்ரு மாடு.
ஆ, கிர்ரு.
கிர்ரு கிர்ரு கிராஸ்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 10 11 லிட்டரு.
11 லிட்ரு. எத்தனை ஈத்துண்ணா?
3000.
3000. கண்டு
கண்ணு கிடாரி.
கிடாரி. எவ்வளோண்ணா சொல்றியா?
50 ரூபா சொன்னேன்.
50,000. ஆ,
இப்போ 38 ரூபாய்க்கு கேட்காங்க.
38,000 கேள்வி. கூட எவ்வளோ வரணும்னா?
நான் 42 ரூபா கொடுக்கணுங்க.
42,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சாரி.
சம்சாரி தான். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பழைய
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
75 50 32 71 90.
இந்த மாதிரி பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, மாடு இல்லை, கொடுத்தாச்சு இல்லை.
இது ஒன்று தான். கிர்ரு நல்ல பால் இருக்கும், வாங்கிடலாம். நல்லா வளர்த்துருக்கியா?
ஆமாம், இப்போ சூழ்நிலை மாடை கொடுக்க வேண்டியது இருக்கு, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்.
ஆ, கவனிக்க ஆள் இல்லை.
ஆளில் சின்ன இதனால மாடை பார்க்க மாட்டாங்க.
சரி சரி.
500லாம் பார்க்காதீங்க. விடுங்க போட்டோம், விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, போட்டோம், விடுங்க போட்டோம். 500 1000லாம் பார்க்காதீங்க, விடுங்க. 38 ரூபா தான் போங்க, விடுங்க விடுங்க. சரி, 39 வாங்கிக்கோங்க, விடுங்க போட்டோம். 39 விடுறீங்களா இல்லையாண்ணா? நீங்க 1000 ரூபாய் எப்படி விட்டு விடுங்க. நீங்க சொன்ன விலையில இருக்க 1000 விட்டு விடுங்க, போட்டோம், விடு போட்டோம். 39 தான் வாங்கிக்கோங்க, போட்டோம்.
இது கடைசியாக எவ்வளோ கொடுத்தியா?
ஏன்னா 39.
39,000. ரேட்டு பரவாயில்லையா?
என்ன நஷ்டம்தான்.
கஷ்டத்தில் கொடுக்குறீங்களா?
சரி, சூழ்நிலைனால கொடுக்க வேண்டியது இருக்கு. அவங்க பிரியப்பட்டு கேட்காங்க, அதை கொடுத்தாச்சு.
சரி சரி. போகிற இடத்துலையாவது நல்லா இருக்கட்டுன்னு.
சரி, நல்லா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா இருக்கணும்ல.
அதான். சரி. அண்ணா, இது நாட்டுக்கண்டா?
ஐயா.
நாட்டுக்கண்டா?
ஆமாம் ஐயா.
ஆ, கிடாரி.
கிடாரி.
ஆ, ஒரு கிடாரி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒரு கிடாரி 12 ரூபா.
12,000.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
நாங்கள் எங்கள் ஊர் சிவந்திப்பட்டி.
சிவந்தி விட்டி. சரி சரி. நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி தான்.
சம்சாரி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ரேட்டு 21 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, ரெண்டும்.
24 ரூபாய்க்கு. ஆமாம்.
ஆ, கூட ஒரு 1000 ரூபா கிடைக்குமான்னு பார்க்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருக்காண்ணா?
என் நம்பரா?
ம்.
என் நம்பர் ஃபோன் நம்பர் படிக்க தெரியாது.
ஆ, செவந்தி விட்டி வந்தால் வாங்கிடலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், கண்டிப்பாக வந்தால் தருவோம்.
ஆ சரி. வேறு நாட்டு கண்டு வச்சிருக்கீங்களாண்ணா?
நிறைய 10 கன்று இருக்கு.
இருக்கு. உங்கள் பேர்?
என் பேர் தங்கவேலு.
ஆ சரி. அந்த.